ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். ராத்திரி வரைக்கும் ஒரு கூட்டணியில் இருக்கிறது, காலையில் வேறு ஒரு கூட்டணி. இந்த கட்சி எந்த பக்கம் போகும் என்பதே ஒரு மாச விவாதம். அந்த சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறார்? ராத்திரி ஒருத்தர் வச்சிருந்தார், காலையில இவர் வச்சிருந்தார், சாயந்தரம் வேற யார் வச்சிருப்பாரோ யாருக்கு தெரியுமோ. வடிவேல் சொல்வார்ல, அந்த கூட்டத்துல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, இவன் ரொம்ப நல்லவன், எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான். பிஜேபி, அதே பாரதிய சொல்லு பார்ட்டி என்கிறார்கள். அந்த பிஜேபியில இந்த பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, கேக்கை வெட்டி தின்றால் அது பர்த்டே பார்ட்டி, கோழியை வெட்டி தின்றால் அது சிக்கன் பார்ட்டி, ஆட்டை வெட்டி தின்றால் அது மட்டன் பார்ட்டி, நாட்டையே வெட்டி தின்றால் அது பாரதிய ஜனதா பார்ட்டி என்று பாரத மாதாக்கு ஜெய். இது நாளை தவிர ஏதாவது நாக்கில் வருமானம் பாரு. என்னங்க விலைவாசி இப்படி ஏறி போச்சே, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். என்னங்க இப்படி காவிரியில தண்ணி தர மாட்டேங்கிறான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராமருக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்னங்க சம்பந்தம்? நம்ம கட்சியின் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆக்கிட்டாங்க, கட்சியின் ப்ராப்பர்ட்டி மாதிரி. எல்லா என் உறவுகளும் வேற வழி இல்லை, திமுக விட்டா வேற வழி இல்லை, அதிமுக தான், அதிமுக விட்டா வேற வழி இல்லை, திமுக தான், பிஜேபியை விட்டா வேற வழி இல்லை, காங்கிரஸ் தான், காங்கிரஸை விட்டா வேற வழி இல்லை, பிஜேபி தான். இந்த நாலு சனியனை விட்டா உங்கள் பிள்ளைகள் நாம் தமிழர் என்று நாங்கள் எழுந்து வந்து கொண்டிருக்கிறோம். வழியே இல்லை என்று சொன்ன மக்களிடத்திலிருந்து நாங்களே ஒரு வழியாக மாறி வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், எங்கள் பயணத்தில் ஏதாவது தடுமாற்றம், கொள்கையில் ஏதாவது பிழை, அவ்வப்போது மாற்றிக்கொள்கிறது கொள்கை முடிவை. ராத்திரி வரைக்கும் ஒரு கூட்டணியில் இருக்கிறது, காலையில் வேறு ஒரு கூட்டணி. இந்த கட்சி எந்த பக்கம் போகும் என்பதே ஒரு மாச விவாதம். ஆமாம், இந்த கட்சி யாரோட சேரும், ஆமா இந்த கட்சி யாரோடு சேரும், அந்த கேப்பார்ல இதுவரை இந்த வண்டியை அவர் வச்சிருந்தார், இப்ப இந்த சோம சுந்தரி அந்த சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறார்? ராத்திரி ஒருத்தர் வச்சிருந்தார், காலையில இவர் வச்சிருந்தார், சாயந்தரம் வேற யார் வச்சிருப்பாரோ யாருக்கு தெரியுமோ. இந்த கதை தான் இவர்கள் கதை. இது கேடுகட்ட ஒரு அரசியல் வியாபாரமாக மாறி நிற்கிறது. அந்த மலிவான வியாபாரத்தை செய்ய மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தயாராக இல்லை. அதனாலேயே தனித்து களத்திலே நிற்கிறோம். அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நீட்டை ஒழிக்கணும்னு கூவி திரிகிற தம்பி தங்கைகள் இந்த இருக்காங்கல்ல, கனிமொழி அம்மா, ஸ்டாலின் ஐயா, அவர் மகன், இந்த ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும் என் அன்பு மக்களே, இந்த நீட்டை முதன் முதலாக கொண்டு வந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ் கூட இருந்து கும்மி அடிச்சது திமுக. இந்த நீட்டை ஒழிப்பதற்கு நீட்டிலிருந்து எங்களுக்கு விலக்கு கொடுன்னு வழக்கு போட்டது இந்த தமிழ்நாடு அரசு. அந்த நீட்டிலிருந்து விலக்கு அளிக்க கூடாதுங்கிற வழக்கை வாதிட்டு அதை நீட்டை நீக்கக்கூடாது, நீட்டு எழுத வேண்டும் என்று வென்று நிரூபித்த பெருமகள் இந்த மண்ணில் இருக்கிற மகத்தான தலைவருடைய மனைவி அருமை அம்மா. யாரு உங்களுக்கு? நளினி சிதம்பரம். ஏன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியலையோன்னு நினைச்சிடக்கூடாது இல்ல. ஆனாலும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஓட்ட அங்கதான் போடுவீங்க. அந்த கைதான் இங்கிட்டு காசை வாங்கிட்டு பல பொய்களை சொல்லி எழுத வச்சிருச்சு. அந்த கை பண்ண துரோகம் இந்த நாட்டுக்கு 1 2 கிடையாது. இந்த GST CST வரியை கொண்டாந்தது யாரு? இவர்கள்தான். இவர்கள்தான். வரி என்பது ஒரு அடாவடி பொருளாதாரம், அடாவடி பொருளாதார கொள்கை. எப்படி நான் கரும்பு வச்சிருக்கேன், வாழை வச்சிருக்கேன் என் தோட்டத்துல, நாளைக்கு எல்லாம் தார் விட்டுருச்சு, கரும்பு முத்திருச்சு, நாளைக்கு வெட்டிடலாம், வண்டியில ஏத்திடலாம், ராத்திரி போய் படுக்கிறேன், வாழை தார் விட்டுருச்சு, காலையில அறுத்துடலாம், ஆளுகளை கூட்டிட்டு வந்துடலாம், போய் படுத்துடுறேன். ஆனா ராத்திரியில குரங்கு யானை எல்லாம் கரும்பு தோட்டத்தையும் வாழை தோட்டத்தையும் தின்னு நாசம் பண்ணிட்டு போயிருது. இந்த உழைப்பு ஒரு வருஷம் 6 மாசம் உழைப்புல எந்த சம்பந்தத்தையும் இல்லை இந்த யானைக்கும் குரங்குக்கும். என் கரும்பு புறா தின்றுச்சு, குரங்கு வாழை புறா நாசமாக்கிட்டு போயிருச்சு. அப்ப உழைப்பு துளியும் இல்லாது மொத்த பயனையும் அனுபவிக்கிற யானை குரங்கு போல இது அடாவடித்தனம் இல்லையா? அது மாதிரி எந்த முதலீடும் செய்யாத இந்த அரசு என் வரியை, லாபத்தை பூரா வரி என்கிற பேர்ல வாரி சுருட்டி கொண்டு போற பொருளாதார கொள்கைக்கு பேர் தான் என் உடன் பிறந்தார்களே அடாவடி பொருளாதார கொள்கை. இதை நன்கு விளங்கணும். இந்த பொருளாதார கொள்கையில தான் இந்த GST, இதை மாத்தணும், இதை ஒழிக்கணும். இந்த நீட்டை கொண்டு வந்த இவர்கள் இன்று நீட்டை ஒழிப்பேன் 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 இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் ஒழிப்பேன், அதற்கு முன்பு உங்க எல்லாரையும் ஒழிப்பேன். அதுதான் இங்க இருக்கிற வழி. ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன் என்றால் எப்படி? திருடனை கூடவே கூட்டிக்கிட்டு திருடனை தேடுறது எப்படி இருக்கும்? அதே கதை தான். நீட்டை கொண்டு வந்தவனே நீட்டை ஒழிப்பேன்னு பேசுறது அதே தான். நீட்டை ஒழிக்கிறேன்னு 50 லட்சம் கையெழுத்தை வாங்கி பலமுறை ஐயா மோடியை பார்த்தாங்க, கொடுக்கல, யாருக்கிட்டையும் கொடுக்கல. சேலம் மாநாட்டில் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அப்படி வச்சு இந்தாருக்கு உங்க கையெழுத்துன்னு காட்டி அனுப்பிட்டாங்க. இவ்வளவுதான் தமிழன் தலையெழுத்து. இதை நன்கு விளங்கிக்கணும், இதை மாத்தணும், இதை மாத்தணும். இந்த ஏமாற்றிலிருந்தே நம் மக்களை காப்பாற்றணும்.
அதுதான் முக்கியம். ஏமாற்றம் தொடரணுமா இல்லை மாற்றம் மலரணுமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதான் இங்க ரொம்ப முக்கியம். இவர்கள் வெறும் வெற்று வார்த்தை, பசப்பு வார்த்தை, இனிப்பு வார்த்தைகள் நம்மளை காலி பண்ணுவார்கள். இந்த நிலத்தில் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் பலமுறை வென்றிருக்கிறார்கள், அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். நான் பள்ளியில் படிக்கிற காலத்திலிருந்து கை சின்னத்திற்கு என் வீட்டு சுவத்திலே வரைந்து வாக்கு செய்திருக்கேன். கல்லூரி படிக்கிற காலத்தில் உதயசூரியன் சின்னத்துக்கு வரைந்து ஒரு ஊரா போய் சென்று வாக்கு செய்திருக்கேன். இந்த கட்சிகள் ஒரு காலத்தில் என் இனச்சாவிலிருந்து நான் உணர்ந்தேன், தெளிந்தேன், அறிந்தேன். இந்த கட்சிகள் எனக்கானதல்ல, இவர்கள் அரசியல் என் மொழிக்கு, என் இனத்திற்கு, என் மண்ணிற்கு, என் மக்களுக்கு, அதன் நலத்திற்கானது இல்லை என்று உணர்ந்து தெளிந்த பிறகுதான் இந்த கொடியை உறுதியாக பிடித்து ஏந்தினேன். பல முறை ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள், உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், நிதித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு என் அருமை சகோதரர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள், இப்போது நிற்கிறார்கள். இதுவரை வராத மாறுதல் இனி வந்துவிடும் என்று நீங்கள் நம்பினால் உங்களுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அதுக்கு மேல நீங்க தான் யோசிச்சுக்கணும். திமுக இந்தி எதிர்ப்பு என்று பேச்சு, இந்திய திணிச்சது யாரு? இவர்கள் தான். இந்தியை திணித்தவர்களோடவே திருப்பி அந்த இந்தி மொழியிலிருந்து தமிழ் மொழியை காக்க பல நூறு பேர் செத்தான். அவன் செத்தது பயனற்று போயிட்டது. எங்கும் இந்தி, எதிலும் இந்தி என்று வந்துவிட்டது. காரணம், அரசியல் வெற்றிக்காக, தேர்தல் வெற்றிக்காக, அரசியல் லாபத்திற்காக, பதவி சுகத்திற்காக அந்த கட்சிகளோடவே இவர்கள் கூட்டணி வைத்தார்கள். கொள்கை செத்தது, நாமும் செத்தோம், முடிஞ்சிச்சு. இதுதான் கதை. நம் மொழியும் செத்தது. எவ்வளவு அடித்தாலும் வடிவேல் சொல்வார்ல, அந்த கூட்டத்துல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, இவன் ரொம்ப நல்லவன், எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான், ஒரு சொட்டு தண்ணீர் தமிழர்களுக்கு தர முடியாது என்று காங்கிரஸ் கட்சி, கர்நாடக கட்சியினுடைய ஆட்சியாளர்கள், நீங்கள் நினைத்து பாருங்கள், சீதாராம் ஐயாவும் துணை முதல்வர் சிவகுமார் ஐயாவும் கட்சிக்கிறார்கள். அவர்கள் வெற்றிக்கு பாடுபட்டவர்கள். இங்கிருந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் அவர் வெற்றிக்கு உழைத்தார். அவர்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் போது அங்கே அருமை சகோதரி பிரியங்கா அவர்களும் ராகுல் அவர்களும் சகோதரர் எல்லாம் வந்தபோது ஐயா மு க ஸ்டாலினை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்தார்கள். காங்கிரஸை முன்னிறுத்தி உழைப்பவனுக்கெல்லாம் இந்த கதிதான் வரும் என்பதற்கு அவரே சான்று. திருப்பி அங்கே தண்ணி கேட்டு நம்ம இங்க போராடும் போது அவரையே உருவம் எரித்தார்கள், பிணமாக பாடை கட்டி தூக்கினார்கள், செருப்பை கழட்டி அடித்தார்கள். ஒரு மானம் ரோசம், ஒரு சூடு சொரணை, அதற்காகவும் குரல் கொடுத்த ஒரே வீர மகன் நான் மட்டும்தான். எப்படா என் முதலமைச்சரை செருப்பால் அடிப்பாய், எப்படா பாடகட்டி தூக்குவாய் என்று கஷ்டம் போட்டவனும் நான் தான்.
அந்த ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்ற காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா? அப்போது என் கூட்டணியில் ஒரு இடம் கூட உனக்கு தர முடியாது, ஒரு சொட்டு தண்ணி இல்லை, உன்னோடு எனக்கு அரசியலில் கூட்டில்லை என்று சொல்ல வீர மகன் இந்த நிலத்தில் இல்லை, இந்த நிலத்தில் இல்லை. ஒரு சொட்டு தண்ணி இல்லை என்று சொன்னவர்களுக்கு தமிழ் இனத்தின் ஒரு ஓட்டு இல்லை என்று நீங்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் உண்மையிலேயே உங்களுக்கு மானம், ரோசம், வீரம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்குதான்னு ஒரு தடவை ரத்த பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் உருவாகும். அதுக்கப்புறம் பிஜேபி அதுவே பாரதிய சொல்லு பார்ட்டி என்கிறார்கள். அந்த பிஜேபியில இந்த பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, கேக்கை வெட்டி தின்றால் அது பர்த்டே பார்ட்டி, கோழியை வெட்டி தின்றால் அது சிக்கன் பார்ட்டி, ஆட்டை வெட்டி தின்றால் அது மட்டன் பார்ட்டி, நாட்டையே வெட்டி தின்றால் அது பாரதிய ஜனதா பார்ட்டி என்று என்னுடைய அருமை சகோதரன் கோவன் பாடுகிறார். இதான் நிலைமை, உண்மை நிலைமை இதுதான். இவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, ஒரு கொள்கையும் கிடையாது. பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இது நாளை தவிர ஏதாவது நாக்களை வருமானம் பாரு. என்னங்க விலைவாசி இப்படி ஏறி போச்சே, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னங்க இப்படி காவிரியில தண்ணி தர மாட்டேங்கிறான், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னங்க ரெண்டு பொண்ணை கற்பழிச்சு இப்படி தீ வச்சு கொளுத்தி விட்டாங்களங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஒரே மந்திரம் இதை ஓயாம சொல்லுவாங்க. ஏண்டா அரசியல் என்னடா ஆண்டவனை கடவுளை பிடிச்சி மந்திரமா முழக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறியே. ராமருக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்னங்க சம்பந்தம்? நம்ம கட்சியின் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆக்கிட்டாங்க, கட்சியின் ப்ராப்பர்ட்டி மாதிரி. நீங்க நல்லா கவனிச்சுங்க, பாரத மாதாவுக்கு ஜெய்ங்கிற சரி ரைட்டு, நம் நாடு வாழ்க என்று சொல்வதில் நமக்கு மகிழ்ச்சி தான். பாரத நாடு வாழ்க வளர்க இந்த முழக்கத்தை ஏற்கிறோம். ஆனால் ஜெய் ஸ்ரீராம் இது எதுக்கு வருது? இது எதுக்கு வருது? ஒருத்தன் அல்லாஹ் அக்பர், ஒருத்தர் oh Jesus oh my Lord இப்படி பேசிட்டு இருந்தான்னா இது என்னது? இது என்ன அர்த்தம்? எங்கேயாவது நீங்க இங்கிலாந்து நாட்டுக்கு போனா எதுக்கு எடுத்தாலும் oh my Lord oh my Jesus oh my Jesus அப்படிதான் கட்சிக்காரன் கத்திட்டு இருக்காங்க. அரேபியால கூட தான் அரசியல் கட்சிகள் இருக்கு, அதெல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கத்திட்டே இருக்கு. இது ஒரு கொடுமையான கூட்டம். அது இதுல மாட்டிக்கிட்டான். நீ எது ஒன்னையும் நீ இது பண்ண மாட்டான், நீ கவலையே விட மாட்டான் உன்னைய பத்தி. நீ செத்து விழு, அவனுக்கு கவலை கிடையாது. நீ கத்து கதறு, அவனுக்கு கவலை கிடையாது. நீ பசியில கிடந்து கத்து கிடையாது. நீ பசியோடு இருக்கான்னு சொல்லு என்கிட்ட, பசியோடு இருக்க பசியோடு இருக்க, அவன் கர்மா அவன் கர்மா. ஏங்க அவன் இந்த ஓலை குடிசையிலே ரொம்ப நாளா ஒடியும் கிடக்கிறான், ஏழையாவே இருக்கான், அவன் வாங்கி வந்த வரம் அப்படி. அதனாலதான் உங்கள் பிள்ளைகள் சொல்றோம், காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரி.
என் இனத்தை கொள்ளுகிற போரை நடத்தி அழித்து ஒழித்த, என் மொழியை சிதைத்தளித்த இன எதிரி காங்கிரஸ், அது எல்லாவற்றிற்கும் கூட நின்ற இன துரோகி திமுக. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆழ்ந்து தெளிந்து வாக்களிக்கணும். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற ஐயா, ஓட்டு போட போற அம்மா, ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. ஏ விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. பாடுபட்ட ஏலசனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க, ஓட்டு போட போற தம்பி, ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.